அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய மாசி மாதத்துடைய வெள்ளிக்கிழமையில் நம்ம வீட்டில் செய்யப்போகின்ற எளிமையான ஒரு விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம கடந்த முறை தை மாதத்துடைய வெள்ளிக்கிழமை பார்த்தோம், அப்படி ஆடி வெள்ளிக்கிழமை, இப்படி எல்லா மாதமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப ஒரு மங்களகரமான ஒரு வாரம், நம்ம குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் தரும். அதே மாதிரி தான் இந்த மாசி மாதத்துடைய வெள்ளிக்கிழமையில் யார் ஒருத்தங்க மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறோமோ நிச்சயமாக நல்ல ஒரு தீர்க்க சுமங்கல யோகமும் நமக்கு மங்களங்கள் நிறைந்து நம்ம குடும்பத்தில் நல்ல சுப விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கின்ற மிக அற்புதமான ஒரு வெள்ளிக்கிழமை. ஏன்னா இந்த மாசி மாதத்துக்கு நிறைய ஒரு விசேஷங்கள் இருக்குது. அப்படி என்னென்ன விசேஷங்கள், நம்முடைய வீட்டில் என்ன தீப வழிபாடுகள் ஏற்றுனா குடும்பத்துக்கு நல்லது, குறிப்பாக அந்த மாங்கல்ய பலம் நமக்கு அதிகரிக்கணும், நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்காக நம்ம வீட்டில் ஏற்றப்போகின்ற அந்த சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டு முறை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்று வந்திருக்கக்கூடிய மாசி மாதத்துடைய வெள்ளிக்கிழமையானது நமக்கு பூரம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. பூரம் நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும், ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம். அப்படி வெள்ளிக்கிழமையோடு இந்த ஒரு நாள் வந்திருக்கிறதுக்கு நல்ல கூடுதலான விசேஷங்க. நம்முடைய வீட்டில் இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க, இந்த வாரம் எங்களால் செய்ய முடியலம்மா, நாங்கள் அடுத்த வாரம் செய்யலாமா இந்த ஒரு தீப வழிபாடுனா தாராளமாக மாசி மாதம் முடிவதற்குள்ளே நம்ம இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றலாம். எதற்காக சொல்கிறோம், குறிப்பாக அந்த மாசி மாதத்தில் எதற்கு இந்த தீபத்தை நம்ம ஏற்ற சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், தெய்வங்களே நம்ம பூமிக்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கக்கூடியது தான் இந்த மாசி மாதம். ஏன்னா நமக்கு மாசி மகமாக இருக்கட்டும், மகா சிவராத்திரியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் காரடையா நோன்பு, நம்ம வந்து தாலி கயிறு குறிப்பாக நல்ல வந்து தீர்க்க சுமங்கல யோகம் கிடைக்கணும், நல்ல ஒரு மாங்கல்ய பலம் நிலைக்கணும், ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து நம்ம வந்து அந்த மஞ்சக்கயிறு மாற்றிக்கிற அந்த ஒரு நிகழ்வு கூட இந்த மாசி மாதத்தில் தான். ஏன்னா ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, மாசி கயிறு பாசி படியும். அதாவது மாசி மாதத்தில் யார் ஒருத்தங்க தாலி கயிறு மாற்றிக்கிறோமோ அவங்களோட வாழ்க்கையானது பாசி படிகிற அளவுக்கு அந்த தாலி பாக்கியமானது அவ்வளோ நீடிச்சு நிலச்சிருக்குமா, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் நமக்கு மாசி அந்த மகம் அன்னைக்கு இது மாதிரியான விசேஷங்கள் வந்து நம்ம பண்ண வைப்பாங்க. அதனால் அப்படிப்பட்ட அனைத்து சுப நிகழ்வுகளும் நமக்கு சோ மங்கள நிகழ்வுகளும் எல்லாமே நடக்கிறது இந்த ஒரு மாசி மாதம் தாங்க. அதனால் இந்த மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நமக்கு குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஒரு அந்யோன்யம் வரணும், நல்லபடியாக வந்து குடும்பத்தில் கணவருக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு பாதிப்பானது நம்முடைய மனைவிக்கும் சரி குழந்தைகளுக்கும் தான். அதுவும் ஃபஸ்ட்டு எடுத்த ஃபஸ்ட்டு பாதிப்பே வந்து மனைவிக்கு தான். அதனால் நம்முடைய கணவர் நல்லா இருக்கணும், நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், குடும்பம் நல்லா சுபிக்ஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் பண்ணலாம். இல்லாட்டி இந்த மாதம் முடிவதற்குள்ளே ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் மட்டும் நீங்கள் அம்பாளை நினச்சி தீபம் ஏற்றுங்க. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட பூஜைக்கு நம்ம வாங்கியிருப்போம். நமக்கு வந்து அந்த மஞ்சள் எல்லாருக்குமே தெரியும். அந்த க மஞ்சள் வந்து உருண்டை மஞ்சளாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த விரலி மஞ்சள் இருக்குது பார்த்துங்களா, எந்த மஞ்சளாக இருக்கட்டும், இல்லாட்டி அந்த மஞ்சள் இருந்ததுன்னா மஞ்சளை கூட நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அடிச்சுட்டு அப்படிப்பட்ட அதை கூட மஞ்சள் பொடி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட மஞ்சள் பொடி எடுத்துகிட்டு சின்னதான ஒரு பித்தளை தட்டில் பரப்பிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு, இல்லாட்டி வேறு ஏதாவது உங்ககிட்ட ஒரு வெள்ளி விளக்கு இருக்கலாம், வேறு ஏதாச்சும் ஒரு விளக்கு, பித்தளை விளக்கு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு தீபம் ஏற்றணும். இதற்கு திரி வந்து மஞ்சள் திரி தான் போடணும். எப்பயும் பஞ்சு திரி போடுவோம். இதற்கு ம மஞ்சள் திரி போட்டு இப்படி மஞ்சள் மேலே நம்ம ஏற்றுகின்ற இந்த ஒரு தீபமானது நிச்சயமாக குடும்பத்துக்கு தீர்க்க சுமங்கலி ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு சுபிக்ஷத்தையும் பல மங்கள நிகழ்வுகள், நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல விஷயங்கள்னா நமக்கு வெறும் சுமங்கல யோகம் தாலி பாக்கியம் மட்டும் கிடையாதுங்க. குடும்பத்தில் படிக்கின்ற குழந்தைகளுக்கான நல்ல விஷயங்கள் நடக்கலாம். நல்ல ஒரு ஒரு மேலே குழந்தைங்க நல்லபடியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகலாம். அப்படி எல்லாமே ஒரு சுப விஷயங்கள் தான். அப்படி குடும்பத்தில் எல்லா நல்லதும் நடக்கிறதுக்கு இந்த ஒரு தீபமே போதும். நிச்சயமாக இன்றைக்கி மாலையில் நீங்கள் ஒரு நம்ம ஆறு மணிக்கு நம்ம ஒரு அஞ்சரை மணிக்கு தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த தீபத்தை ஏற்றுங்க. இல்லைம்மா இப்போ நாங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக நமக்கு இந்த ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பது சுக்கரஹோரை இருக்குது பாருங்கள், அந்த நேரத்தில் இந்த மஞ்சள் தீபம் நம்ம குடும்பத்தில் ஏற்றுற ஏற்றுறது வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். அதனால் கண்டிப்பாக இந்த முறையில் எளிமையான முறையில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றுங்க. நிச்சயமாக நல்லபடியான ஒரு மங்கள நிகழ்வுகள் எல்லாமே வீட்டில் நடக்குங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம் விரலி மஞ்சள் மாலை. அந்த மாலை வந்து நம்மளால் முடிஞ்சால் நீங்கள் வந்து வீட்டில் கூட இன்றைக்கி கூட நம்ம ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி நம்ம வந்து கட்டி கோவிலுக்கு கொண்டு போயிட்டு, அதாவது இருபத்தி ஓரு எண்ணிக்கை வச்சுக்குவாங்க. அது மாதிரி எவ்வளோ உங்களால் அந்த, அதாவது ஒற்றைப்படை எண்ணில் இருக்கணும். அந்த நீங்கள் நம்ம வாங்குகிற விரலி மஞ்சளானது நல்லபடியாக ஓட்டையெல்லாம் இல்லாமல் நல்லா வேண்டிட்டு குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு முக்கியமான சுப நிகழ்வுகள், குறிப்பாக திருமண தடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி உள்ளவங்க வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு மாசி மாதத்தில் நீங்கள் நல்லா வேண்டிட்டு அம்பாள் கிட்ட உங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் நல்லா வேண்டி இந்த ஒரு மாலையை ஒரு வெள்ளிக்கிழமை போல் நீங்கள் கட்டிட்டு அதை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு கொண்டு போயிட்டு இந்த மஞ்சள் மாலை மட்டும் அம்பாளுக்கு சாத்தி பாருங்கள். நிச்சயமாக எண்ணி ஒரு முப்பது நாள் தான் நமக்கு கணக்கு வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே நம்முடைய குழந்தைகளுக்கு நல்லபடியான அந்த ஒரு மாங்கல்ய வரமானது நல்ல ஒரு அம்பாளுடைய அனுகிரகத்தால் தேடி வரும். ஏன்னா இந்த மாசி மாதத்துக்கு அளவில்லாத ஒரு ஒரு விசேஷங்கள் இருக்குது. அதுவும் இந்த மாதிரியான மஞ்சள் மாலை வந்து நம்ம அம்பாளுக்கு சாத்துறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அப்படி வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களுக்கால ஏதாச்சும் பிரசாதங்கள் பண்ணி கொடுக்க முடியும்னா அதையும் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு நீங்கள் வந்து கொடுத்துடலாம். அப்படி இல்லைங்கிறவங்க வெளியில் இந்த மஞ்சள் மாலை நீங்கள் என்றைக்கு கோவிலுக்கு அம்பாளுக்கு சாத்துறீங்களோ அன்னைக்கு சொல்கிறோம். அன்னைக்கு வந்து கோவிலுக்கு வெளியில் யாராச்சும் கஷ்டப்படுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணிவிட்டு இது மாதிரி மஞ்சள் மாலையை நீங்கள் அம்பாளுக்கு மட்டும் நீங்கள் சாத்திட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்களானது கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த விரலி மஞ்சள் மாலைக்கு நமக்கு அதீத ஒரு பலன்கள் இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இன்றைக்கோ இல்லை இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, நமக்கு நிறைய விசேஷங்கள் வருது மாசி மாதத்தில். நமக்கு வந்து சிவராத்திரி வருது, மாசி மகம் வருது, காரடையா நோன்பு வருது, அப்படி ஒவ்வொரு விஷயங்களாக நமக்கு மாசி மாதத்தில் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இப்படி கோவிலுக்கு போய் நல்லா வேண்டிட்டு செஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு நிச்சயமாக நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம இன்றைக்கி சாயங்காலம் மாலையில் தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தீபம், அந்த மஞ்சளை நம்ம வீணாக்காமல் அந்த ம மஞ்சள் வந்து நீங்கள் டெய்லி நம்ம வந்து இப்போ நிறைய பேர் மஞ்சள் பூசி குளிப்பாங்க. அப்படி மஞ்சள் நீங்கள் பூசி குளிப்பதற்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி அதில் கொஞ்சம் எண்ணெய்லாம் ஆயிடுச்சுமா அப்படிங்கிறவங்க எண்ணெய் எப்பயுமே இது மாதிரி தீபம் ஏற்றுறப்ப அந்த கொஞ்சம் எண்ணெய் நமக்கு லைட்டாக படியும் அப்படிங்கிறவங்க கொஞ்சமான மஞ்சளையாச்சும் எடுத்துகிட்டு டெய்லி நம்ம வந்து விபூதி குங்குமம்லாம் வச்சுக்கோம் பாருங்கள், அதே மாதிரி நெற்றியில் வச்சுக்கலாம். நம்முடைய தாலி சரட்டில் வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப விசேஷம். பாக்கி இருக்க மஞ்சளை கால் படாத இடத்துல தண்ணி கரைச்சிட்டு உங்கள் செடியில் நீங்கள் விட்டுடலாம். இவ்வளோதாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான தீப வழிபாடு. ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமையில் சக்தி வாய்ந்த நம்ம இந்த வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக நல்லது மட்டும்தான் குடும்பத்துக்கு தேடி வரும். அதனால் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.